Cosmo seven நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். Healer Rohini Rajesh from Coimbatore. இன்றைக்கி நம்ம ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு topic, at the same time வந்து கேட்ட உடனே புரியாது, ஆனால் கேட்க கேட்க வந்து நன்றாக புரிய ஆரம்பிக்கும் அப்படின்றது போன்ற ஒரு அமைப்பு கொண்ட ஒரு டாபிக். ஸோ நிறைய நபர்கள் வந்து இணையதளத்தில் வந்து அதிகமாக வந்து தேடக்கூடிய ஒரு டாப்பிக்கும் கூட. ஸோ டைம்லைன், டைம்லைன்னா என்ன, எப்படி வந்து நம்மளுடைய ஒரு பெஸ்ட் டைம்லைனை வந்து நம்ம சூஸ் பண்ணுறது, நம்மளுடைய ஒரு பெஸ்ட் வேர்ஷனாக நம்ம எப்படி மாறுறது அப்படின்றத பற்றின ஒரு பதிவு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை தொடர்ச்சியாக நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டைம்லைன், டைம்லைன் அப்படின்றது என்ன? ஸோ காலக்கோடு அப்படின்னு நம்ம தமிழில் சொல்லலாம். ஸோ இந்த காலக்கோடு அப்படின்றது என்ன, இதற்கும் நமக்கும் என்ன சம்பந்தம்? இந்த காலக்கோடில் வந்து நிறைய காலக்கோடுகள் உண்டா? நமக்கு வந்து அதை சூஸ் பண்ணுறதுக்கான அந்த ஒரு ஆப்ஷன் இருக்குதா? அதை சூஸ் பண்ணுறதுனால நம்மளுடைய வாழ்க்கையானது எப்படியெல்லாம் மாறும்? இப்படி போன்ற கேள்விகளுக்கு இந்த விடயத்தில் நம்ம விடை காண இருக்கோம். ஸோ டைம்லைன் அப்படின்றது ஒன்றும் கிடையாது, நேரம். ஓகேங்களா? ஸோ ஒரு ஒரு கணத்துலையும் ஒரு ஒரு செகண்ட்லையும் நீங்கள் என்னெல்லாம் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து உங்களுக்கு இருக்குது அப்படின்றத வந்து காமிக்கக்கூடிய ஒரு குறியீடு, அதுதான் வந்து டைம்லைன் அப்படின்னு சொல்லக்கூடியது. இப்போது இந்த ஒரு செகண்டில் உங்களுக்கு நான் இந்த வீடியோவை வந்து ப்ரெசென்ட் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த டைமில் எனக்கு எத்தனை பாசிபிலிட்டிஸ் இருக்குது? நான் வீடியோ ரெக்கார்ட் பண்ணலாம், இல்லைன்னா வந்து இந்த டைமில் நான் வந்துட்டு ஏதாவது உணவு அருந்தலாம், இல்லை இந்த டயத்தில் நான் வந்து யாருக்காவது வந்து தொலைபேசியில் பேசலாம், இந்த டயத்தில் நான் வந்து ஒருத்தருக்கு பாடம் எடுக்கலாம், இல்லை இதே டயத்தில் நான் வந்து ஒருத்தருக்கு ஹீலிங் கொடுக்கலாம். அப்போது இதெல்லாம் வந்து பாசிபிலிட்டிஸ். ஒரு டைம் அப்படின்னு சொல்லி எடுத்தீங்கன்னா அந்த ஒரு டயத்தில் என்னால் வந்து இத்தனை வேலைகள் வந்து என்னால் செய்ய முடியும், அதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. பட் இத்தனை வாய்ப்புகள்லையும் நான் எந்த வாய்ப்பை வந்து சூஸ் பண்ணுறேனோ அந்த வாய்ப்புக்கு தகுந்த மாதிரி அந்த வாய்ப்பினுடைய விளைவுகளாக அந்த டைம்லைனில் வந்து சம்பவங்கள் வந்து நிகழ்ந்தேறும். ஸோ இப்போ நான் இந்த டைமில் வந்து வீடியோ வந்து ரெக்கார்ட் பண்ணுறேன். இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணி நான் போஸ்ட் பண்ணுறதின் மூலியமாக உங்கள்கிட்ட நான் பேசுகிறேன், பல நபர்களுக்கு நான் வந்து தொடர்பில் போகிறேன், என்னுடைய கருத்துக்களை பிறர்கிட்ட எடுத்து வைக்கிறேன், என்னுடைய கருத்துக்களை கேட்கக்கூடிய பலரும் வந்து ஒரு விழிப்புணர்வு நிலையை அடைகிறாங்க.
ஸோ இந்த டைம்லைனை நான் சூஸ் பண்ணதுனால இத்தனை விளைவுகள் இருக்குது. இப்போ இதே டைம்லைனில் வந்து நான் வந்து ஒரு பாடம் எடுக்கிறேன் அப்படின்னா அந்த பாடம் எடுக்கக்கூடிய நபர்களுக்கு அந்த விழிப்புணர்வு நிலை வந்து பகிரப்படுது. அதன் மூலமாக நான் ஒரு வருவாயை வந்து ஈட்டிக்கிறேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு டைம்லைனை நான் வந்து எடுக்கக்கூடிய முடிவின் அடிப்படையில் நடக்கக்கூடிய விளைவுகளாக இருக்குது. இப்போ இதே டைமில் வந்துட்டு நான் வந்து உணவு அருந்துறேன் அப்படின்னா என்னுடைய வயிறை வந்து நான் வந்து ஃபில் பண்ணிக்கிறேன் வித் ஃபுட்டு. ஸோ எனக்கான ஒரு சக்தியை வந்து எரிசக்தியை வந்து எனக்கு தேவையானதை வந்து உணவின் மூலியமாக நான் வந்து எடுத்துக்கிறேன். ஸோ இப்படி ஒவ்வொரு டைம் லைனில் நீங்கள் சூஸ் பண்ணக்கூடிய ஒவ்வொரு உங்களினுடைய முடிவுக்கு தகுந்தவாறு அந்த விளைவுகள் என்பது மாறிக்கொண்டே இருக்கும். ஸோ எதிர்காலம் என்பது வந்து நிலையானது அப்படின்ற கருத்து வந்து ரொம்ப ரொம்ப அபத்தமானதாக மாறுது. எதிர்காலம் என்பது ஒன்று இல்லவே இல்லை. ஆக்சுவலி வந்து எல்லாமே வந்து ஒரே கணத்தில் தான் இருக்குது. இந்த நொடி இது மட்டும்தான் வந்து நிஜம். த நவ் அப்படின்ற அந்த ஒரு வார்த்தை மட்டும்தான் வந்து உண்மையானது. எல்லாமே இங்கே தான் இருக்குது. இந்த சூப் ஆஃப் கான்ஷியஸ்னஸில் பாஸ்ட், ப்ரெசன்ட், ஃப்யூச்சர் இது எல்லாமே வந்து ஒரே இடத்துல தான் இருக்குது. நம்ம டைமை வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா வந்து ஒரு தொடர் சங்கிலி போல் வந்து நம்ம கற்பனை செய்து கொள்கிறோம். ஸோ இது இதுக்கு அடுத்த அடுத்தது அதுக்கு அடுத்தது இன்னொன்று அப்படின்னு சொல்லி ஒரு கான்செக்யூட்டிவாக நம்ம வந்து ஒரு லீனியராக வந்து டைமை வந்து பார்க்குறோம். ஆனால் டைம் என்பது அப்படி கிடையாது. அது ஒரு லீனியர் தன்மை கொண்டது அல்ல. ஸோ எல்லாமே இதே இடத்துல இருக்குது. உங்களுடைய எதிர்காலமும் சரி, உங்களுடைய நிகழ்காலமும் சரி, உங்களுடைய கடந்த காலமும் சரி, எல்லாமே ஒரே காலம், இந்த காலம் நவ் என்ற இந்த ஒரு காலத்தில் மட்டும்தான் அடங்கியிருக்கு என்பது தான் உண்மை. ஸோ நீங்கள் நினச்சா உங்களுடைய கடந்த காலத்துக்கும் உங்களால் வந்துட்டு போக முடியும். உங்களுடைய எதிர்காலத்தையும் உங்களுடைய நிகழ்காலத்தின் மூலியமாக உங்களால் செதுக்க முடியும். உண்மையை சொல்லணும் அப்படின்னா எதிர்காலத்தில் நீங்கள் என்னவா ஆகணுமோ அதற்கான வேலைகளை இந்த நிகழ்காலத்தில் நீங்கள் செய்வதன் மூலியமாக தான் அதுவாக நீங்கள் ஆகுறீங்க. அதனால தான் எல்லாருமே வந்து ப்ரெசண்ட்டை கான்சென்ட்ரேட் பண்ணுங்கள், ப்ரெசண்ட்டில் வாழுங்க அப்படின்னு சொல்லக்கூடியது. ஏன்னா அது மட்டும்தான் நம்ம கையில் இருக்குது. ப்ரெசண்ட்டில் நம்ம என்ன மாதிரி முடிவுகள் எடுக்கிறோம், என்ன மாதிரி வாழ்க்கையை வாழ்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்மளுடைய டைம்லைனானது நம்ம சூஸ் பண்ணுறோம். அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்மளுடைய எதிர்காலம் என்பதும் இருக்கும். ஸோ நிகழ்காலத்தில் எல்லாருக்குமே வந்து ஃப்ரீ will என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ உங்களுடைய ஃப்ரீ வில்லை பொறுத்து நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு டெசிஷனுக்கு தகுந்தவாறு உங்களுடைய ஃப்யூச்சரிஸ்டிக் டைம்லைன் என்ன என்பது மாறிக்கொண்டே தான் இருக்கும். உதாரணத்துக்கு இதை புரிகிறது போல் சொல்லணும் அப்படின்னா, எல்லாருமே வந்து தமிழில் வந்து டுவெல் பி என்ற ஒரு படம் பார்த்துருப்பீங்க. அதில் அந்த பஸ்ஸை பிடிச்சு அந்த ஹீரோ வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணி வேலை வாங்கிறாரு. வாங்கும்போது அவருடைய டைம்லைன் எப்படி இருக்குது, இதே இது அந்த பஸ்ஸை பஸ்ஸை மிஸ் பண்ணிடுறாரு. மிஸ் பண்ணிட்டு அதனால் வந்து அந்த வேலை கிடைக்காம அவருடைய வாழ்க்கையானது எப்படி இருக்குது? ஸோ இப்படி தான் நம்மளுடைய ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையும் ஒவ்வொரு தருணத்துலையும் நம்ம சூஸ் பண்ணக்கூடிய இல்லை நமக்கு நிகழக்கூடிய அந்த நிகழ்வுகளினுடைய அடிப்படையில் நம்மளுடைய எதிர்காலமானது மாறிக்கொண்டே தான் இருக்கும். ஸோ எதிர்காலம் என்பது நிலையானது அல்ல. நாம் எடுக்கக்கூடிய நிகழ்கால முடிவுகளினுடைய அடிப்படையில், நாம் நிகழ்காலத்தில் வாழ்கின்ற அந்த ஒரு அடிப்படையில் மாறிக்கொண்டே இருக்கக்கூடிய ஒரு டைனமிக் ஆஸ்பெக்ட் அப்படின்றது தான் வந்து ஃப்யூச்சர். ஸோ அப்போ வந்து ஒரு பர்டிகுலர் டைம், ஒரு பர்டிகுலர் செகண்டுக்கே வந்து we have multiple choices to be made. நிறைய பாசிபிலிட்டிஸ் வந்து இருக்குது. ஸோ அதில் வந்து எந்த பாசிபிலிட்டி நம்ம சூஸ் பண்ணுறோம், எந்த பாசிபிலிட்டியை சூஸ் பண்ணுறதுக்கான அதிர்வு நிலையை நம்ம தாங்கி கொண்டு இருக்கோம் அப்படின்றது மிக மிக முக்கியம். ஸோ எல்லாருக்குமே எல்லா ஆப்ஷனுமே இருக்குது. இப்போ நீங்கள் ஒரு சக்ஸஸ்ஃபுல் பிஸ்னஸ் மேன் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. பட் ஆல்ரெடி ஒரு சக்ஸஸ்ஃபுல் பிஸ்னஸ் மேனாகவும் ஆகியிருப்பீங்க வேறு ஒரு டைம் லைனில். அப்போ அந்த டைம் லைனுக்கு நீங்கள் ஷிஃப்ட் பண்ணணும் அப்படின்னா ஆல்ரெடி பிஸ்னஸ் மேனாக ஆனவரனுடைய அந்த அதிர்வு இருக்கு இல்லையா, அந்த அதிர்வை நீங்கள் தாங்கணும். அப்போது உங்களுடைய வேலை என்பது என்னவாக இருக்குது அப்படின்னா, நிகழ்காலத்தில் உங்களுடைய அதிர்வு நிலைகளை நீங்கள் வந்து உயர்த்துவது மட்டும்தான் உங்களுடைய குறிக்கோளாக இருக்கணும். ஒரு விஷயம் வேணும் அப்படின்னா அந்த விஷயத்தை அடைவதற்கான ஃப்ரீக்குவென்சியில் நீங்கள் இருக்கணும். அந்த வைப்ரேஷன் வந்து நீங்கள் தாங்கி இருக்கணும். இருந்தால் மட்டும்தான் அந்த விஷயத்தை வந்து நீங்கள் அடையிறதுக்கான சாத்தியக்கூறுகளை வந்து நீங்கள் வந்து செஞ்சுக்க முடியும். அப்போது டைம்லைனை சூஸ் பண்ணுறது அப்படின்றது இப்படி தான். நீங்கள் ஒரு விஷயத்தை அடையணும் அப்படின்னா அதற்கு உண்டான அந்த அதிர்வு நிலையை வந்து உயர்த்துவதற்கான வேலைகள் என்னென்னவோ அதை நீங்கள் செய்ய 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 you are quantum jumping, you are changing your timeline அர்த்தம். அதுபோல் நம்ம வந்து இன்னும் ஒரு சில டெக்னிக்ஸ் இருக்குது. விஷுவலைசேஷன் டெக்னிக் மூலியமாக, மெடிடேஷன் மூலியமாக, நிறைய ஹீலிங் மொடாலிட்டிஸ் லைக் ரெய்கி இது போன்ற விஷயங்களின் மூலியமாகவும் நீங்கள் வந்து என்ன பண்ணலாம்னா உங்களுடைய பெஸ்ட் வேர்ஷனாக நீங்கள் மாறலாம். ஸோ உங்களுடைய பெஸ்ட் வேர்ஷனாக மாறும் பொழுது you are changing your timeline also. So உங்களுடைய பெஸ்ட் டைம்லைனை வந்து நீங்கள் சூஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் தெரிந்து கொள்ள தெரிந்து கொள்ள தெரிந்து கொள்ள உங்களுடைய அதிர்வு நிலைகள் மாற மாற உங்களுடைய மாறுபட்ட அந்த அதிர்வு நிலைகளுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய எதிர்காலம் அப்படின்றதும் மாறிக்கொண்டே தான் இருக்குங்க. அதனால தான் வந்து நம்ம அடிக்கடி சொல்லக்கூடியது raise your frequency and expand your consciousness. உங்களுடைய அதிர்வு நிலைகளை வந்து உயர்த்துங்க, உங்களுடைய விழிப்புணர்வு நிலையை வந்து விரிவாக்குங்க அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து இதுக்காக தான். இதை நம்ம தொடர்ச்சியாக வந்து செய்து கொண்டே வரும் பொழுது தான் நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து பல ஏற்றங்களை நம்மளால் பார்க்க முடியும். நம்ம நினைக்கக்கூடிய வேர்ஷனாக நம்ம மாற முடியும். நம்ம நினைக்கிறது போன்ற வாழ்க்கை வந்து நமக்கு அமைகிறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் நமக்கு கிடைக்கும். So everything depends upon your vibration. உங்களுடைய அதிர்வு நிலை எதை தாங்கி கொண்டு இருக்கிறதோ அதை பொறுத்து தான் வந்து நீங்கள் உங்களுடைய டைம்லைனை நீங்கள் சூஸ் பண்ணுறீங்க.
ஸோ அகெயின் உங்கள் கையில் தான் இருக்குது. நம்ம கையில் தான் வந்து நம்மளுடைய டைம்லைன் எதை நம்ம சூஸ் பண்ணுறோம், என்ன மாதிரி வேர்ஷனாக நம்ம மாறுறோம் அப்படின்றது வந்து முழுக்க முழுக்க வந்து நம்மளுடைய கைகளில் தான் இருக்குது. அப்போது இந்த இடத்துல வந்து விஷுவலைசேஷன் டெக்னிக் அப்படின்றது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ விஷுவலைசேஷன் டெக்னிக்கின் மூலியமாக எதுவாக நீங்கள் ஆக நினைக்கிறீங்களோ அதுவாகவே நீங்கள் ஆனது போல் உணர ஆரம்பித்து அதை ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கலி அந்த எண்ணத்தை வந்து உங்களுடைய என்டையர் சிஸ்டமும் அக்செப்ட் பண்ணுறது போல் நீங்கள் மாற்றுறதாக அர்த்தம். ஏன்னா உங்கள் உடலுக்கு வந்து எது ரியாலிட்டி அப்படின்றது தெரியாது. அந்த உணர்வு வந்து என்ன பண்ணும் அப்படின்னா உங்களுடைய உடலுக்கு வந்து இதுதான் ரியாலிட்டி, இது உண்மைன்றதை வந்து காமிக்கும். அப்போது இல்லை அப்படின்றது உங்களுடைய நிகழ்கால உண்மையாக இருந்தாலும் இல்லாததை யோசிக்காமல் அது இருக்கிறது போலவே நீங்கள் நினைக்க ஆரம்பிக்கும் பொழுது உங்களுடைய உடலுக்கு அது இருக்கிறது இருக்கிறது அப்படின்ற அந்த ஒரு எண்ணத்தை நீங்கள் செலுத்தும் பொழுது அது இருக்கிறதுக்கு என்ன வழிமுறையோ அதை நீங்கள் பண்ணுறது போல். ஸோ அந்த இருக்கிறதுக்கு தகுந்த அதிர்வு என்னவோ அதை நீங்கள் செயற்கையாக உருவாக்குறது போல். ஸோ அந்த வகையில் உங்களுடைய பெஸ்ட்டு வேர்ஷன் என்னவோ, நீங்கள் என்னவாக மாறணும்னு நினைக்கிறீங்களோ அதுவாகவே மாறியது போலவே நீங்கள் வந்து கற்பனை செய்ய ஆரம்பித்து அதுவாகவே இருந்தால், இப்போது என்கிட்ட வந்து ஒரு கோடி ரூபா பணம் இருக்குது, அந்த ஒரு கோடி ரூபா பணம் இருந்தால் நான் எப்படி நடந்துப்பேன், என்ன மாதிரி சிந்தனைகள் இருக்கும், எண்ணங்கள் இருக்கும், என்ன மாதிரிலாம் நல்லது பண்ணணும்னு நினப்பேன், அந்த மாதிரி வந்துட்டு உங்களுடைய எண்ணத்தை நீங்கள் மாற்றி நீங்கள் இருக்கிறது போலவே வந்து உணர்ந்து செயல்பட ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அந்த அதிர்வு நிலையை நீங்கள் வந்து உங்களுக்குள்ளே கொண்டு வந்துடுறீங்க. அப்போ you become a frequency match for having that one crore in your life. இதுதான் வாழ்க்கையினுடைய சூட்சமம். ஸோ எல்லாருமே வந்துட்டு அவங்களுடைய பெஸ்ட் வேர்ஷனாக மாறணும் அப்படின்னா அதற்கான அந்த ஒரு அதிர்வு நிலையை வந்து உயர்த்துவதற்கான செயல்பாடுகளில் ஈடுபடணும். ஸோ இன்றைக்கான இந்த வீடியோ இதோட நான் முடிச்சுக்கிறேன். இது போல் இன்னும் மேலும் பல சுவாரஸ்யமான தகவல்களோட மீண்டும் உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றிகள். வாழ்க வளமுடன். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிகள்.